அவருடைய மூலத்தை டவுட், சந்தேகத்துக்கு எங்க வாய்ப்பு இருக்குது? என்ன சொன்னாலும் அது 100க்கு 100% கன்ஃபார்ம் ஆகுத. உள்ளுக்குள்ள வச்சு பாரு, மண்ணை எடுத்து பார்த்தா மண்ணுக்குள்ள இவ்வளவு இருக்கு. மண்ணை ஆய்வு செஞ்சா மண்ணுக்குள்ள இந்த 56 உள்ள உட்கார்ந்துக்கிட்டு, மண்ணுக்குள்ள இருக்கிறதா இரும்பு, அயோடினு, கால்சியம், பொட்டாசியம், மண்ணுக்குள்ள என்ன இருக்கோ அது பூரா மனுஷங்குள்ள இருக்குது. அப்ப மனுஷனும் மண்ணும் ஒண்ணு. அதனாலதான் ரெண்டு பேரையும் ஜாயின் பண்ணா இனம் இனத்தோட சேருமாங்களே. அரபியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அல் ஜின்ஸ் எமீலு இலல் ஜின்ஸ், இனம் இனத்தோடு சேரும். இந்த மனுஷ இனத்தை மண் இனத்தோட கொண்டு போய் சேர்த்து வச்சுக்குவோம். ஓ நம்ம இனத்தான் வந்துட்டான், ரெண்டு பேரும் ஒன்றரை கலந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு தோண்டி பார்த்தா ரெண்டும் ஒன்னா இருப்பாங்க. செத்து போன மனுஷனோட கொண்டு போய் வைக்கிறோமா? வச்சுட்டு திரும்ப 6 மாசத்துக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு தோண்டி பார்க்கமா? தோண்டி பார்த்தா ஒன்னையும் காணோம். ஏன்னா இனத்தோடு சேர்ந்துருச்சு, கால்சியம் மண்ணோட சேர்ந்துருச்சு, பொட்டாசியம் பொட்டாசியத்தோடு சேர்ந்துருச்சு, இரும்பு இரும்போடு சேர்ந்துருச்சு, தங்கம் தங்கத்தோடு சேர்ந்துருச்சு. ஆஹா, தங்கம் இருக்கா வெட்டி வித்துடலாமா, நல்ல ரேட்டு நினைச்சிடாதீங்க. இது மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு நம்புறதுல உனக்கு எந்த கவலையும் தேவையில்லைப்பா. விஞ்ஞான பூர்வமா பாரு, அல்லாஹ் எப்படி இருக்குன்னு சொன்னாலும் அப்படித்தான் இருக்குது. ஒரு சான்று, ஒரு சான்று, ஒண்ணு ஒண்ணுக்கு சான்று சொல்லிக்கிட்டு இருக்கணும் இல்ல, சொல்லிவிட்டு அதை நம்புறதுக்கு அதன் ஓரத்தில் ஒரு அறிவியல் குறிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து விட்டு சென்றிருக்கிறான். அத்தோடு மட்டும் இல்ல, மேலும் சொல்றான் அல்லாஹ், ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகக்கும் மின் துராபின் சும்ம இதா அன்தும் பஷருன் தன்தஷிரூன். 30வது அத்தியாயத்துடைய 20வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஒமின் ஆயாத்திஹி, அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளது, அன் ஹலகக்கும் மின் துராப், உங்களை மண்ணில் இருந்து படைத்ததும், சும்ம இதா அன்தும் பஷருன் தன்தஷிரூன், அதுக்கு பிறகு நீங்க பல்கி பெருகி இருக்கிறீங்களே அதுவும் அவனுடைய சான்றுகள்ல உள்ளது. அவன் மண்ணால படைச்சது மட்டும் சான்று இல்ல, படைச்சதோட சேர்த்து நீ பரவி இருக்கிறிய, நீயும் மண்ணால உன்னை உருவாக்கு, உன்னை செய்ய செஞ்சு விட்டு, செஞ்சு விட்டது பிறகு அது பல்கி பெருகி இருக்குதா அல்லது ஒண்ணும் இல்லாம பிஞ்சு இத்து இத்து போயிருக்கான்னு பாரு. நாம ஒண்ணு செய்வோம், களிமண்ணுல ஒரு பொம்மை செய்யறோம், செஞ்சு வச்சுட்டு 4 மாசம் பேர் நிறம் போச்சு, 6 மாசம் பேர் இடிஞ்சு போச்சு, ஒரு வருஷத்துக்கு ஒண்ணுமில்லாம போச்சு, கரையா அரிச்சு போச்சு, இப்படி சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் படைச்ச அந்த மனுஷ படைப்பு மண்ணால படைச்சது என்ன ஆச்சுன்னா, அது 1 இருந்துச்சு, 1 2 ஆச்சு, 2 4 ஆச்சு, 4 40 ஆச்சு, 40 400 ஆச்சு, இன்னைக்கு 602 கோடியை தாண்டி உலகம் போய் மக்கள் தொகை குழப்பம் பான்னு பேசுற அளவுக்கு வளர்ந்து போச்சு. இது பெரிய அற்புதம் கூட அல்லாஹ். இதையும் சிந்திச்சு பார். நீ படைச்ச எந்த படைப்பாவது, நீ உருவாக்க எத்தனையோ பொருளை உருவாக்குற, உருவாக்கு, ஏதாவது டெவலப் ஆகுதா தானா? கம்ப்யூட்டரை உருவாக்குன, ஒரு கம்ப்யூட்டர் உருவாக்குனியா, திரும்ப அடுத்த கம்ப்யூட்டருக்கு நீயே உட்கார்ந்து சொருவி கேபிள போட்டு அதுல கம்ப்யூட்டர் ஜாயின் பண்ணி மானிட்டர் ஒர்க் பண்ணி எல்லாத்தையும் நீ தான் செய்யணும். ரெண்டாவது கம்ப்யூட்டர் இருக்கும், மூணாவது கம்ப்யூட்டர் இருக்கும், நாலாவது கம்ப்யூட்டர் இருக்கும், 1000 கம்ப்யூட்டர் செஞ்சா 1000க்கு நீ செட் பண்ணணும். ஒண்ணு ஒன்னாத்தான் நீ செய்ய முடியும். ஒரு கம்ப்யூட்டர் அப்பா கம்ப்யூட்டர் படைச்சாச்சு முடிஞ்சு போச்சு அப்படின்னு உட்கார்ந்த உடனே 10 மாசத்துக்கு பிறகு 2 மைக்ரோசாப்ட் கம்பெனியினுடைய முதல் கம்ப்யூட்டர் தன்னுடைய முதல் குழந்தையாகிய கம்ப்யூட்டரை இன்றைக்கு பெற்றெடுத்தது.
ஒரு பக்கம் செய்தியை காணும், பார்க்கல, வரல, மைக்கு வரல, ஃபேனே வரல, டியூப்லைட்டு வரல, எதை பார்த்தாலும் டெவலப் ஆகலையப்பா. நீ படைச்சது படைச்சதோட நிக்குது. இன்னொன்னு படைக்கிறதுக்கு இன்னொரு முயற்சி எடுக்கணும், இன்னும் சில வேலைகளை செய்யணும். இங்க மட்டும்தானே அப்படி இல்ல. மனுஷன் ஒண்ணு படைச்சானா அப்படியே உள்ளுக்குள்ளே ஜீனை போட்டு மரபணு போட்டு லைனா தொடர்ந்துகிட்டே இருக்கு. கோழி ஒண்ணு படைச்சானா ஒவ்வொரு கோழியும் வச்சுக்கிட்டு அண்ணன் உட்கார்ந்து கோழியை ரெடி பண்றது இல்ல. ஒரு கோழி அடுத்த கோழிக்கு வாழ்க்கையை ரெடி பண்ணிட்டு போயிரு. ஒண்ணு இருக்குன்னா அது ஒரு 4-5 பெத்து போட்டு அது போயிரு. மாடு அது ஒரு 10, ஆடு பன்றி எதுவா இருக்கட்டும், எல்லாமே அது அது பாட்டுக்கு. அல்லாஹ் படைச்சதுக்கும் மனுஷன் படைக்கிறதுக்கும் வித்தியாசம் எவ்வளவு பெரிய வித்தியாசம். நீ அவன் ஒன்ன படைப்பான், நீ 1 லட்சத்தை நீ தான் உட்கார்ந்து படைக்கணும். அந்த புரோகிராம மனுஷனால இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அல்லாஹ் சொன்னான், இது சும்மைதான் தும்பஷரும் தன் தஷிரூன், நீங்கள் பல்கி பெருவி இருக்கிறீர்களே, அதையும் சிந்திச்சு பாரு, அதுலையும் சான்று இருக்குது. அவன் தான் படைச்சான், அது உண்மைதான், அவர் மண்ணால் படைக்கப்பட்டது கரெக்ட் தான் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். 20வது அத்தியாயம் 55ல இறுதியா முடிக்கும் போது சொல்றான், மின்ஹா கலக்கனாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா. அந்த மண்ணில இருந்தா உங்களை படைச்சோம், அந்த மண்ணுக்கு தான் உங்களை திரும்ப கொண்டு போக போறோம், அந்த மண்ணில இருந்து தான் திரும்ப உங்களை உருவாக்க போறோம். மண்ணு தான் எல்லாம், நீ மண்ணு. இப்ப இனிமே வந்து உன் மண்டையில என்ன களிமண்ணான்னு கேட்க முடியாது, களிமண்ணு தான். களிமண்ணுல உள்ளதை உட்கார்ந்துகிட்டு இருக்குது. என்னடா மாடு மாதிரி இருக்கிற களிமண்ணா இருக்கு மண்டையில, மசாலா ஒண்ணும் கேட்க முடியாது. மண்ணுக்குரிய ஐட்டம் தான் உள்ளுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்குது, ஒண்ணும் பதில் பேச முடியாது. வேற என்னத்தையாவது புதுசா ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சுதான் வாத்தியார் வந்து மாணவர்களை நம்ம திட்ட வேண்டியது இருக்கு. களிமண்ணுக்கு திட்ட முடியாத போல இருக்கு. அப்ப இது மாதிரி நிறைய ஒவ்வொரு வரலாற்றையும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு, மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு, ஒவ்வொரு வரலாற்றையும் அகழ்ந்து பார்த்தால், ஆய்வு செய்து பார்த்தால் அப்படியே மெய் சிலிர்க்கிற அளவிற்கு இது இறைவனின் வார்த்தைகள் தான். இவன் சொல்லுகிற இந்த சரித்திரம், இந்த வரலாற்று செய்தி கண்டிப்பாக நடந்தேறிய உண்மைதான் என்பதை மாற்று கருத்துக்கு இடமில்லாத வகையிலே நமது உள்ளம் ஒத்துக்கொள்கிற ஆதாரங்களை, சான்றுகளை இறைவன் விட்டு வைத்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் மேலும் பல சான்றுகளை தொடர்ந்து நாம் பார்ப்போம்.
Tamil Nadu Thowheed ஜமாத்தின் மனிதநேய பணிகள் ஜாதி மத பேதமின்றி மனிதநேயம் காப்பதில் ஒப்பற்ற இயக்கம் தமிழ்நாடு Thowheedh ஜமாத். சாலை விபத்துகளில் சிக்கி தவிக்கும் மக்களின் உயிர்காக்க ஓடோடி சென்று உதவுவதில் முன்னோடியாக திகழ்கிறது இந்த ஜமாத். உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனை கொண்டு சென்று தேவையான மருத்துவ உதவிகளையும் செய்து வருகிறது தமிழ்நாடு Thowheedh ஜமாத். அவசர அறுவை சிகிச்சைக்காக ரத்தம் தேவைப்படுவோர் ஒரு போன் செய்தால் போதும், குருதி கொடையளிக்க விரைந்து செல்லும் இந்த கொள்கை கூட்டம். இரத்த தானத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் வாரந்தோறும் எண்ணற்ற மருத்துவ முகாம்களை நடத்தி வருகிறது. அதிக இரத்த தானம் செய்வதில் முஸ்லிம் அமைப்புகளில் முதலிடத்தை பெற்று வந்த இந்த ஜமாத் கடந்த 2 ஆண்டுகளில் அனைத்து அமைப்புகளிலும் முதலிடம் பெற்று வருகிறது. மேலும் கவர்னர் விருது உள்ளிட்ட பல பல விருதுகள், தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆம்புலன்ஸ் சேவைகள், ஆதரவற்ற முதியோர்களை அரவணைப்பதற்காக கடலூர் மாவட்டம் மேல்பட்டாம்பாக்கத்தில் முதியோர் ஆதரவு இல்லம் முற்றிலும் இலவசமாக நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த முதியோர் ஆதரவு இல்லம் செவிலியருடன் கூடிய மருத்துவ வசதிகளுடன் இயங்கி வருகிறது. முதியோர் ஆதரவு இல்லத்திற்கென தனி ஆம்புலன்ஸ் வசதியும் உள்ளது. இதேபோல் பெற்றோரை இழந்து வாழும் திக்கற்ற சிறார்களை தாயுள்ளத்தோடு பராமரிக்க சிறார்களுக்கான அனாதை இல்லம் பள்ளி படிப்புடன் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இறந்தவர்களின் உடல்களை மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கும் பணிகளையும் இந்த ஜமாத் செய்து வருகிறது. இது மட்டுமில்லாது கண் சிகிச்சை முகாம், பொது மருத்துவ முகாம் மற்றும் சர்க்கரை நோய் கண்டறியும் முகாம் போன்ற பல்வேறு இலவச மருத்துவ முகாம்களை நடத்தி வருகிறது. அறுவை சிகிச்சை தேவைப்படுவோருக்கு தேவையான உதவிகளை செய்வதிலும் முன்னோடியாக திகழ்கிறது தமிழ்நாடு Thowheedh ஜமாத். தீ விபத்து, வெள்ளம் மற்றும் திடீர் இடிபாடுகளில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்பதிலும் அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, தங்கும் இடம் போன்ற அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. கடந்த சுனாமி பேரழிவின் போது கோடிக்கணக்கான மதிப்புள்ள பொருட்களை திரட்டி பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கு வழங்கியதுடன் சுமார் 75 லட்சம் ரூபாய்களை ரொக்கமாகவே வழங்கி உணர்வு வார இதழில் முறையாக கணக்கு காட்டிய மாசற்ற ஜமாத் தமிழ்நாடு Thowheedh ஜமாத். ஏழை விதவைகளுக்கு தையல் இயந்திரங்கள், ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், சீருடைகள், பள்ளி கட்டணங்கள் மற்றும் மேற்படிப்பை தொடர முடியாதவர்களுக்கு கல்லூரி கட்டணங்கள் போன்றவற்றையும் இந்த ஜமாத் வழங்கி வருகிறது. முஸ்லிம் சமுதாயம் வட்டி போன்ற பெரும் பாவத்தில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக வட்டியில்லா கடன் உதவி திட்டங்கள், முஸ்லிம்களிடம் ஜக்காத் நிதியை முறையாக திரட்டி வறுமை மற்றும் கடன்களில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்டெடுப்பதற்காக தனி பிரிவுகள் இயங்கி வருகிறது. எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு Thowheedh ஜமாத். எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.